வைட்டமின் D3 எலும்புகளுக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமினா இருந்தா கூட இதோடைய குறைபாட்டினால நமக்கு கேன்சர், DIABETES கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. கார்டியாலஜிஸ்ட் கூட இப்போ என்ன சொல்றாங்கன்னா, விட்டமின் D3 ரொம்ப ரொம்ப முக்கியம் இதயத்துடைய ஆரோக்கியத்துக்கு அப்படின்னு. விட்டமின் D3 நம்ம உடம்புல குறையிறதுனால இன்சுலின் சுரக்கிறது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வருது. அதனால கூட அவங்க டயபெட்டிக்கா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சர்க்கரை வியாதி இருக்கிற பல பேர் விட்டமின் D3 குறைபாடால அவதிப்படுறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் விலங்குகளுக்கு விட்டமின் D3 supplement கொடுத்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. இதோட முடிவுல என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் D3 சரியான அளவுகளில் இருக்கும் பொழுது இன்சுலின் நல்ல ப்ராப்பராக சுரக்குது. சுரக்கிற இன்சுலினும் செல்களுடைய இன்சுலின் ரிசெப்டார் மூலியமா சரியா உள்ள போகுது. இன்சுலின் ரிசெப்டார்ஸும் சரியா வேலை செய்யுது. இதனால நமக்கு சுரக்கிற இன்சுலின் அத்தனையும் முழுசா வேலை செய்யறதுக்கு விட்டமின் D3 உதவுது அப்படின்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆராய்ச்சியில சொல்ற விஷயம் என்னன்னா, விட்டமின் D3யும் கால்சியமும் நம்மளுடைய சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துறதையும் நல்லா உதவுது. ரொம்ப தொடர்ந்து சீரா விட்டமின் D3 குறைஞ்சிக்கிட்டே ஒருத்தருக்கு இருக்குன்னா எதிர்காலத்துல அவர் சர்க்கரை வியாதிக்காரராக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பீடியாட்ரிஷியன், குழந்தை நல மருத்துவர்கள் கூட இப்ப குழந்தைகளுக்கு விட்டமின் D3 supplement டிராப்ஸா கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஏற்படுற விட்டமின் D3 குறைபாடு அவங்கள டைப் 1 டயபெட்டிஸா மாத்துறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஸோ நல்ல விட்டமின் D3 குழந்தைகளுக்கு இருக்கும்போது அவங்களுக்கு டைப் 1 DIABETES வர்றது தடுக்கப்படுது. சரியான அளவுகளில் நம்ம உடம்புல இருக்கிற விட்டமின் D3 beta செல்களை காப்பாத்துது. கர்ப்ப காலத்துல தாய்மார்களுக்கு விட்டமின் D3 கம்மியா இருந்ததுன்னா பிறக்கும் குழந்தைகளுக்கும் விட்டமின் D3 கம்மியா தான் இருக்கு. அதனாலதான் குழந்தை பெற்ற தாய்மார்கள் குழந்தை பிறந்த ஒரு வருஷத்துக்குள்ள விட்டமின் D3 supplement எடுக்கிறது நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. குழந்தைகளுக்கு கூட நம்ம சூரிய குளியல் அப்படின்னு சொல்லப்படுற வெயில்ல வந்து அவங்கள வச்சு விட்டமின் D3 improve பண்ணலாம். அது முடியாத பட்சத்துல மருத்துவர் ஆலோசனையுடைய விட்டமின் D3 டிராப்ஸாக கொடுக்கலாம். விட்டமின் D3 பற்றாக்குறை தைராய்டு நோய்க்கும் காரணமாக இருக்கு. அதே நேரத்தில் விட்டமின் D3 அளவுகள் 100க்கு மேலே போறதும் சரியான முறை இல்லை. அது கிட்னி பாதிப்பை கூட ஏற்படுத்தலாம். ஆனால் நம்ம ஊர்ல விட்டமின் D3 100க்கு மேலே போறது அப்படின்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. 100ல ஒருத்தருக்கு தான் அது நடக்குது. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ விட்டமின் D3 ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியம் சர்க்கரை வியாதி வராமல் இருக்கிறதுக்கும் ஏற்கனவே சர்க்கரை வியாதியில் இருக்கிறவங்களுக்கும் அது நல்ல உதவி செய்யுது. ஸோ விட்டமின் D3 சப்ளிமெண்ட்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளுடைய விட்டமின் D3 அளவுகளை 20ல இருந்து 100க்குள்ளார வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதோட சேர்த்து சரியான உணவு முறை நம்மளுடைய சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த சரியான உணவு முறைன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது பேலியோ உணவு முறை மட்டும்தான்.